சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள். Thank you friends, thank you farmers, thank you so much. உங்களுடைய ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. நன்றி, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது விவசாயிகளுக்கு ரொம்ப சேலஞ்சாகவே இருக்கும் இந்த அவரைக்காய். இது நமக்கு இப்போ நிறைய விளைச்சல் கொடுத்துருக்கு. நம்ம வாங்கி சாப்பிட மறக்கவே கூடாது. இது அடிக்கடி கிடைக்காத ஒரு அவரைக்காய். இதை நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையலுக்கு செஞ்சுருக்கோம். அதுவும் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக கொடுத்துட்டேன். Good morning friends. நம்ம பாண்டிச்சேரியில் இது கொம்பு அவரை இல்லைன்னா கோழி அவரை, இப்படி ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. இது அவரைக்காய் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்மளுடைய நாட்டு காய்கறிகளில் இதுவும் ரொம்ப முக்கியமானது. இது இந்த மாதிரி ஒரு கலராக இருக்கும். இந்த பக்கம் கூட இந்த மாதிரி இருக்கும். இது காய்ச்சிருக்கிறதே அவ்வளோ அழகாக இருக்கும். சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது அரை கிலோ வந்து 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை சமைக்க போகிறேன். இதில் வந்து சிலது ரொம்ப நல்ல தரமான இருக்கிற காயை எடுத்து நான் விதைக்கி வச்சுருக்கேன். சமைக்கும் போதே நான் சில காய் விதைகளை போடுவேன், அது முளைக்கிறது உண்டு. இதையும் நான் எடுத்து வச்சு முளைக்க வைக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி அவரைக்காய் பொரியல் தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கொம்பு அவரையை இப்படி சுத்தம் பண்ணி அதை சைடில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துகிட்டு அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு நமக்கு எவ்வளோ வெங்காயம் தேவையோ அவ்வளோ வெங்காயம் எடுத்துக்கிட்டால் நமக்கு கிரேவி நிறையா கிடைக்கும். தக்காளி நான் ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். தேவைப்படுறவங்க பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், இல்லையா நம்ம போடுற மிளகாத்தூள் காரமே போதும். பூண்டு வந்து தட்டனது கொஞ்சம் நறுக்கிறது கொஞ்சம் முழுசாகவும் போடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எனக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சு. மார்னிங் வந்து 7:30க்கு மேலே ஆகுது. நான் லஞ்சுக்கு இன்றைக்கி சப்பாத்தியும் இந்த அவரைக்காய் பொரியலும் தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த பெருஞ்சீரகம் போட்டுக்கிறேன், பச்சை மிளகா, வெங்காயம் இதை சேர்த்து ஃப்ளேமை கொஞ்சம் கூடுதலாக்கிடலாம். நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி இதில் அதிகம் சேர்க்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், புளிப்பு அதிகமாகிடும். புளிப்பு இல்லாத தக்காளியாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம் கூடுதலாக. இந்த அவரைக்காய்க்கு நமக்கு புளிப்பு அதிகம் இருக்கக்கூடாது, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா வதக்குவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஃப்ளேம் ஏற்றி வதக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் நமக்கு பொன்னிறமானதும் தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். கேமராவை கிட்ட காட்டும்போது கையை சுட்டுக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு பிடித்தமான மிளகாத்தூள், நம்ம வீட்டு தூளாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது காரத்தூள், இல்லை சிக்கன் மசாலா, இது எதை போட்டாலும் இந்த அவரைக்காய்க்கு நல்ல சூட்டபுளாகவே இருக்கும். அதை நம்ம வீட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தூள் தான் சேர்த்துருக்கோம் நம்ம வீட்டில். இதிலே போட்டு நல்லா வதக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நமக்கு நம்ம போட்ட மிளகாத்தூள் அப்படி பெசரிக்கிட்டு இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இதை குக் பண்ணணும். நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம அவரைக்காயை இதில் போடுவோம். நம்ம இதை கொஞ்சம் ஒரு பெரட்டி பெரட்டி தேவைப்படுற அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்ப நேரம் காயை வேக விட வேணாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம். இந்த தண்ணிலாம் நம்மளுடைய இஷ்டம்தான். ஒரு டம்ளரோ 1.5 டம்ளரோ நமக்கு வெந்து ஒரு குழம்பு மாதிரி சாதத்துலேயே போட்டு சாப்பிட்ணும். இந்த சப்பாத்திக்கு குழம்பு மாதிரி தொட்டுக்கிட்டு காயும் அள்ளி சாப்பிட்ணுன்னா அந்த மாதிரி தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. இப்போ நீங்கள் உப்பு இதெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். நம்ம போட்ட முதல்ல வெங்காயத்துக்கு போட்ட உப்பு சரியாக இருக்கா பாருங்கள். சரியாக இருந்தால் விட்டுடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் சேருங்க. நம்ம இப்போ கொதிக்க வரும்போது காயை மூடி வச்சு வேக விடுவோம். ஒரு 3 நிமிஷம் தான். அதுக்கப்புறம் திறந்து பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு மூடி வச்சது காய் வெந்து போச்சு. இந்த டைமில் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துவோம். நான் எப்பயுமே கடைசியாக தான் மஞ்சள் தூள் சேர்ப்பேன். ஃப்ளேம் கொஞ்சம் ஏற்றிக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் தான். நமக்கு கிரேவியாக அப்படி குழம்போடு வேணும்னா நம்ம இந்த ஸ்டேஜில் நிறுத்திக்கலாம். இல்லை எங்களுக்கு நல்ல தொக்கு மாதிரி வேணும்னா நீங்கள் ஆரம்பத்துலேயே கொஞ்சம் தண்ணி குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அப்படியே ரொம்ப கெட்டியாக கொஞ்சம் ட்ரையாக கிடைக்கும். பக்கத்தில் நான் சப்பாத்தி தான் கேட்டிருக்காங்க. சப்பாத்தி கேட்குறவங்களுக்கு சப்பாத்தி, அதுக்கடுத்து சாதத்துக்கும் இல்லை சாதாரணமாக ஒரு சாம்பார், இந்த ரசம் இது வச்சும் நம்ம இதை சாப்பிடலாம். இப்போ நான் இதை அப்படியே ஆற வச்சுட்டு சப்பாத்தி சுட்டு உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்டுறேன். நான் அப்படியே சர்வ் பண்ணுறத காட்டிடுறேன். லஞ்சுக்கு தான் கொடுத்து அனுப்புகிறேன். நீங்கள் நைட்டு டின்னரு இல்லை மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டு இப்படி இதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு நம்ம இதை சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சமைச்சு பாருங்கள். அருமையான கொம்பு அவரை இல்லைன்னா கோழி அவரை நம்ம சைடிஷ் செஞ்சிட்டோம். எல்லாருமே இந்த டைமில் எந்தெந்த காய்கறி கிடைக்குதோ அதை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சமைச்சும் பாருங்கள். Thank you friends, thank you farmers, thank you so much. உங்களுடைய ஆதரவு எனக்கு தொடர்ந்து கொடுங்க. நன்றி, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.